ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இந்திய பெண்மணியினுடைய கழுத்தில் கத்தியை சொருகி ஒரு நபர் வந்து கொலை செய்திருந்தார். அந்த பெண்மணியினுடைய டீட்டெயில் வெளியாயிருக்கு. அவங்க யார், என்ன விவரம் அப்படிங்கிறது. இந்தியர் ஒருவர் குவைத்தில் தற்கொலைக்கு முயன்றிருக்காரு. அவரை பிடிச்சி சொந்த நாட்டிற்கு, நம்முடைய இந்தியாவிற்கு அனுப்பியிருக்காங்க. அவர் இனிமேல் குவைத் பக்கமே தலை வச்சிடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மணி எக்ஸ்சேஞ்ச் சென்டர்ஸை வந்து மூடியிருக்காங்க. காரணம் என்னென்னா, குவைத்தினுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து இந்த மணி எக்ஸ்சேஞ்சுக்குன்னு ஒரு புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ரூல்ஸு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியோட அந்த இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும் எல்லா எக்ஸ்சேஞ்சும். அப்படி கொண்டு வராத எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாத்தையுமே தற்பொழுது மூடியிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் பல்வேறு இடங்களில் இதனால் பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. விரைவிலேயே அதற்கு இணங்க, அதாவது அந்த ரூல்ஸ்க்கு இணங்க எக்ஸ்சேஞ்சஸ் வந்து திறக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்தவர் ஜாபர் பிரிட்ஜ், அதாவது கடல் பாலத்தில் நின்றுக்கிட்டு கடலில் குதிக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காரு. உடனடியாக அந்த இடத்துல இருந்தவங்க அவரை பிடிச்சு குவைத்தினுடைய போலீஸில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. தற்பொழுது அந்த நபர் சீல் வைக்கப்பட்டு, அதாவது குவைத்திற்கு இனிமேல் வர முடியாது அப்படின்னு சீல் வைக்கப்பட்டு அவரை சொந்த நாட்டிற்கு, இந்தியாவிற்கு வந்து அனுப்ப போகிறாங்க. இது மட்டும் இல்லை, குவைத்தை பொறுத்த வரைக்கும் தற்கொலை அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. இஸ்லாத்தில் தற்கொலைக்கு கடுமையான தண்டனைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதிரி தற்கொலை முயற்சிகளில் இருக்கக்கூடியவங்க சொந்த நாட்டிற்கு உங்களுடைய குடும்பத்தோடு போய் சேர்ந்துக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பெருநாள் தினத்தன்றே ஒரு குவைத்தி ஒரு சிரியா நாட்டை சார்ந்த குழந்தைய காருக்குள்ளே தூக்கி போட்டுட்டு கூட்டிகிட்டு போய் பாலியல் துன்புறுத்தல் வந்து கொடுத்துருக்காரு. இது சிசிடிவி ஃபூட்டேஜாக வந்து வெளியிடப்பட்டு தற்பொழுது அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கார். இப்போ ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுத்திருக்கு குவைத் அரசாங்கம். என்னென்னா, இந்த மாதிரி குழந்தைகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்கிறவங்க, அதே போல் குழந்தைகள், பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, அது ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் அவர்களுக்கான, அதாவது அந்த குற்றத்தை செய்பவருக்கு மினிமம் தண்டனையாக, முதல் கட்ட தண்டனையாகவே ஆயுள் தண்டனையை விதிப்போம் அப்படின்ட்டு குவைத் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விசாரணைகள்லாம் முடிவடைந்த, அதாவது இந்த பாலியல் குற்றங்கள்லாம் உண்மை தன்மை அறிந்த பிறகு அவருக்கான கடுமையான தண்டனை வந்து விதிக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான தவறுகளில் யாரும் ஈடுபடாதீங்க. கடுமையான தண்டனை, அதிகபட்சமாக மரண தண்டனை வரைக்கும் கூட விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த செய்தி, குவைத்தில் நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி கத்தியால் கழுத்தில் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த பெண்மணியினுடைய ஊர் எந்த ஊர், யார் அவர் அப்படிங்கிற விவரம் வெளியாயிருக்கு. இந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் கர்நாடக மாநிலம் ஹாவேரியை அடுத்த ராணிப்பன்னூர் பகுதியை சார்ந்த முபாசிரா, வயசு வந்து இவங்களுக்கு முப்பத்தி நான்கு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இவருடைய கழுத்தில் கத்தியால் குத்தி ஒரு இந்தியரை கொலை செய்து மைதன் ஹவல்லி பகுதியில் இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகளில் போட்டுட்டு இவருடைய உடலை போட்டுட்டு போயிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இந்தியரை கைது செய்து தற்பொழுது விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் கொலையாளியினுடைய புகைப்படம், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நபர் தான், இவருடைய ஃபோட்டோவையும் அஃபிஷியலாக உள்துறை அமைச்சகமும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த துயரமான சம்பவம் இந்தியர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்மணி, அதாவது முபாசிராவினுடைய கணவர் பெயர் சையது ஜாபர் என்றும் பெற்றோர் வந்து ரசூல்கான் மற்றும் நஜிமா பானு என்றும் கூடுதல் தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த கொலை செய்யப்பட்ட நபர் வந்து இங்கே குவைத்தில் இருக்கக்கூடியவங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? இவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு அந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.